வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி 17/6/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:51 வரை சித்திரை, பிறகு சுவாதி. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் மதியம் 1:51 வரை பிரபலாரிஷ்டம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருக்கிறதும், 2வது இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. 11வது இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட நல்ல வளர்ச்சி இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஆனா எடுத்தமா செஞ்சமான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்கதான் செய்யும். 2வது இடத்துல தனகாரகனான குரு இருக்கிறதுனால பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு சிறு தொழில்கள் மூலம் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களை குத்தி காட்டுறது, சீன்றது இதெல்லாம் இன்னைக்கு செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்லவற்றை பேசி நல்லதையே நினைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறுங்க. செல்வ நிலையில நல்ல ஒரு உயர்வு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பிரயாணங்களை கவனத்தோட செய்யறது அவசியம். முக்கியமா இல்ல பிரயாணத்தை தவிர்க்கலாம்னா தவிர்த்துருங்க. வீண் சண்டை சச்சரவுகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து 6வது இடத்தை செவ்வாய் பார்க்கிறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவுல வியாபாரம் நடக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு ரொம்ப நாளா ஏதாவது தொழில் செய்யணும், வீட்டுல இருந்தபடியே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை செய்யறதுக்கான அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்க, விவசாய கல்வியில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் செய்யறது நல்லதுங்க. காரியத்துல கண் இருக்கணும், இல்லைன்னா வீணான சிரமங்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. கணக்கு வழக்குகளை சரி பார்த்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிருவீங்க. குளறுபடிகள்லாம் சரியாகி நிம்மதியா இருப்பீங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள்லாம் தீருங்க. இறைவன் கிட்ட நீங்க வச்ச கோரிக்கை நிறைவேறும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் சிறப்பான முன்னேற்றத்தோட இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வெறும் வாய்ப்பேச்சுல சொன்னதை சிறப்பா செஞ்சு காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களை சந்திக்கிறது அல்லது ரொம்ப நாளா சந்திக்கணும்னு நினைச்சு காரியத்தை நிறைவேற்றிக்கணும்னு மனசுல ஒரு எண்ணத்தோட இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த விஷயம் சக்சஸா முடியுங்க. அரசாங்க விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுமூகமா முடியும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீருங்க. பெண் குழந்தைகளோட அன்பும் ஒத்துழைப்பும் அதிகமாகவே இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், செவ்வாய் சந்திரனை பார்த்து சந்திரமங்கல யோகம் செயல்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. பண பிரச்சனைகள் தீரும். வீட்டுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்குங்க. பெண்களுக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அதுக்குண்டான தகவல்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கள் ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. ஆசிரியர்களால பாராட்டப்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லதுங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பொறுமையோட இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. நீங்க நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் 3வது இடத்துல தைரியஸ்தானத்துல தைரிய காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். எந்தவித தயக்கமும் இல்லாம உங்களுடைய குறிக்கோளை நோக்கி முன்னேறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு முன்னேறக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே உடனே முடிவு செய்ய முடியாம குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பா காணப்படுவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே சிறப்பாகவே நடக்குங்க. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பண வரவிற்கு குறை இருக்காது. பாக்கிகள் வசூலாகும். வேலை இடத்துலயும் ஒரு கௌரவமான சூழல் இருக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வேலைகள்லயும் கவனமா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள், உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் பொறுமையா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்லயும் கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்தினால ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. நீண்ட நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு நடந்து முடிஞ்சு போன விஷயங்களை நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு நடக்க போற நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. மாணவர்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க என்னதான் கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சா கூட எங்கேயாவது தவறு நேர்ந்து விடக்கூடும். கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். சிலர் பர்சனல் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமான நாளா இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க புத்திசாலித்தனத்தை அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. முக்கியமான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில தனாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து சந்திரனை செவ்வாய் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அந்நிய மனிதர்களால நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மருத்துவத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கலைஞர்கள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கவலைகள் மறந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். நண்பர்களால முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆனா செலவுகள் அதிகமா இருக்கும். எவ்வளவுதான் சேமிச்சு வச்சாலும் சேமிப்பு கரையிறத பார்த்து மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்குங்க. கடன்கள் தொல்லை கொடுக்காது, இருந்தாலும் கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். பெண்களுக்கு எதுக்குமே நேரம் வரமாட்டாங்குதேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தவங்களுக்கு இப்ப அதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வமும் உழைப்பும் அதிகமாகவே இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டு பராமரிப்பு வேலைகளை செய்வீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம பொறுமையா கலந்து ஆலோசிச்சு முடிவெடுத்து காரியங்களை கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே மனசு ஒன்றாத சூழ்நிலையில இருப்பீங்க. மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பள்ளிகொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட போட்டி போட்டவங்க கூட தோற்று போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய 3 கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கூட்டாளிகளும் நல்ல ஒரு ஒத்துழைப்போட இருப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. மூத்த சகோதரரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த காரியம் முடியாம இழுத்தடிக்கிறது மனசுக்கு ஒரு அலுப்பாதாங்க இருக்கும். யாரையுமே நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இன்னைக்கு டென்ஷன் ஆவீங்க.
எந்த ஒரு பொருளையும் வாங்கும் போது கவனத்தோட வாங்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. உங்க சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க, பெரிய மிஷின்கள் பட்டறைகள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கவனத்தோட வேலையில இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 4. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இருந்த வேலையில இருந்த டென்ஷன்கள் குறைஞ்சு மன அழுத்தம்லாம் நீங்கி சந்தோஷமா வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு விவசாய கல்வியில சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் அலைச்சல்கள் அதிகமா இருக்குங்க. முக்கியமான பிரயாணங்களை மட்டும் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்க வேண்டியவங்க உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. சொத்துக்களால வருமானம் வரக்கூடிய சூழல் இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. சொந்த வேலைகள்ல அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. காரிய வெற்றி இருக்கும். உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் பாக்யஸ்தானமான 9வது இடத்துல இருந்து பாக்யாதிபதி 5ஆம் வீட்டு அதிபதியோட இணைந்து இருப்பது சிறப்பு. திரிகோணாதிபதிகள் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல ஒரு குதூகலமான சூழ்நிலை இருக்குங்க. இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்குங்க. பிடித்த நபரை எதிர்பாராம சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவிகளும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. சிலர் பெரிய மனிதர்கள் கூட உங்களோட உதவியை நாடி வரக்கூடும். அவங்களால உங்களுக்கு காரியமாக வேண்டியது இருந்தா அதுவும் சிறப்பா இன்னைக்கு முடியுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல உங்களோட மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். சுய கௌரவம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு விவசாய பொருட்களால சிறப்பான லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாம அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல நல்ல விஷயங்களை பத்தி நினைச்சு அமைதியா இருங்க. சின்ன விஷயங்கள்ல கூட பிரச்சனைகள் பெரிதாக கூடும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம போகலாம். வீண் வம்புகளும் அடுத்தவங்களை கேலியா பேசுறது, கிண்டலா பேசுறது இதெல்லாம் தவிர்க்கிறதும் நல்லதுங்க. பிரயாணங்களால எந்த பிரயோஜனமும் இன்னைக்கு இருக்காது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி போயிருங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமாக இருக்கிறது நல்லது. ஈகோ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு தேவையான கையிருப்பு இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாள வேண்டியது அவசியம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில விஷயங்கள் இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். மனசுல கலக்கமான சூழல்கள் இருக்கும். எதுலையுமே ஈடுபட முடியாம தனிமையை விரும்பக்கூடிய அமைப்பு இருக்குது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களை அலட்சியப்படுத்துறவங்க கூட உங்க உதவியை நாடி வரக்கூடும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.